பண்டைய காலத்தில் அசோபதி என்ற மன்னன் குழந்தை இல்லாமல் தவித்து வந்தார். பல ஆண்டுகள் கடுமையான தவம் செய்த பிறகு தேவர்கள் அவனுக்கு ஓர் அழகுமிக்க பெண் குழந்தையை அருளினார்கள். அந்த குழந்தையே சாவித்ரி. சிறு வயதிலிருந்தே சாவித்ரி அறிவும் அழகும் நிறைந்தவளாக இருந்தாள். அவளது முகத்தில் தெய்வீக ஒளி தெரிந்தது. மக்கள் எல்லோரும் அவளை வியந்தார்கள். ஆனால் சாவித்ரிக்கு உள்ளார்ந்த பணிவு பெருமையை விட அதிகமாக இருந்தது. ஒருநாள் காட்டில் சத்யவான் என்ற இளைஞனை சந்தித்தாள். அவன் நேர்மையும் அமைதியும் அவளது இதயத்தை கவர்ந்தது. ஆனால் முனிவர்கள் எச்சரித்தார்கள், சத்யவான் இன்னும் ஒரு வருடமே உயிரோடு இருப்பான். இது சாவித்திரியின் மனதை கலங்கச் செய்தாலும் அவள் மன உறுதியை பாதிக்கவில்லை. அவனே என் கணவர் என்றாள் நிச்சயமாக. சாவித்ரி தந்தையின் அனுமதியுடன் சத்யவானை திருமணம் செய்து காட்டில் எளிமையான வாழ்வை தேர்ந்தெடுத்தாள். இருவரும் அன்புடன் அமைதியாக வாழ்ந்தார்கள். சத்யவான் ஒவ்வொரு நாளும் காட்டில் வேலை செய்து குடும்பத்தை கவனித்தான். ஒருநாள் சத்யவான் மரம் வெட்டிக் கொண்டிருந்தபோது திடீரென மயங்கி விழுந்தான். சாவித்ரி பதற்றத்தில் ஓடி வந்து அவனை அணைத்துக் கொண்டாள். அப்போது யமதர்மன் தோன்றி சத்யவானின் உயிரை எடுத்துச் செல்ல வந்தார். சாவித்ரி யமனை பின்தொடர்ந்தாள். அவள் யமனுடன் நிதானமாகப் பேசினாள். தனது நற்பண்புகள், உண்மையான காதல், தைரியம், பக்தி அனைத்தையும் வெளிப்படுத்தினாள். யமன் அவளது மன உறுதியால் நெகிழ்ந்தார். சாவித்ரிக்கு மூன்று வரங்களை அளிக்க தயாரானார். சாவித்ரி புத்திசாலித்தனமாக தந்தைக்கு நிம்மதி, கணவரின் பெற்றோருக்கு நல்வாழ்வு, மேலும் தனது கணவருடன் மகன்கள் என கேட்டாள். யமன் அதை புரிந்து கொண்டார். இது உன் அன்பின் வெற்றி, நீயே மரணத்தையும் வென்றிருக்கிறாய் என்று கூறினார். சத்யவானின் உயிரை மீண்டும் திருப்பிக் கொடுத்தார். சத்யவானும் சாவித்ரியும் மீண்டும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். அவர்களது வாழ்க்கை நம்பிக்கையும் உண்மையும் நிதானமும் இணைந்து உருவான ஓர் அழகான காவியமாக நின்றது. சாவித்ரியின் காதல், தைரியம், அறிவு இவை அனைத்து பெண்களுக்கும் ஒரு நட்சத்திர ஒளியாக இன்று வரை உதாரணமாக இருந்து வருகிறது.